நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆக்சிஜன் வசதி கொண்ட படுக்கைகள் வேகமாக நிரம்பி வரும் நிலையில் நோய் தொற்றுக்கு ஆளாகி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இருபது நபர்கள் மாரடைப்பு மற்றும் இதர காரணங்களால் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை கொரோனா நோய் தொற்றின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நேற்று ஒரே நாளில் சுமார் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு நபர்களுக்கு நோய் தொற்று உறுதியாகியுள்ளது. கொரோனாவால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் வகையில் நாமக்கல்லில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மொத்தம் நூற்று நாற்பத்தி நான்கு ஆக்சிஜன் வசதி கொண்ட படுக்கைகளில் ஏழு மட்டுமே காலியாக உள்ளது. மேலும் ஆக்சிஜன் அல்லாத நூற்று முப்பத்தி நான்கு படுக்கை வசதிகளில் மூன்று படுக்கைகள் காலியாக இருப்பதாகவும் மேலும் தற்போது மூன்றாயிரம் லிட்டர் ஆக்சிஜன் கொள்ளளவு இருப்பதாகவும் மருத்துவமனை நிர்வாகத்தினர் தெரிவிக்கின்றனர். இருந்தாலும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருபது நபர்கள் நோய் தொற்றுக்கு ஆளாகி மாரடைப்பு மற்றும் இதர காரணங்களால் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒன்பது அரசு மருத்துவமனைகளில் கொரோனா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க ஏதுவாக ஆக்சிஜன் அல்லாத படுக்கை வசதிகள் மொத்தம் இருநூற்றி நாற்பத்தி மூன்று உள்ள நிலையில் இருபத்தி ஒன்பது படுக்கைகள் மட்டுமே காலியாக உள்ளன. இதேபோல் இந்த ஒன்பது அரசு மருத்துவமனைகளிலுமே ஆக்சிஜன் கொண்ட படுக்கை வசதிகள் இருநூற்றி அறுபத்தி இரண்டு மட்டுமே உள்ள நிலையில் பதினோரு படுக்கைகள் மட்டுமே காலியாக உள்ளன. மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்ட நோயாளிகள் கொரோனாவால் உயிரிழந்த பிறகு அவர்களது உறவினர்கள் அழுதவாறே மருத்துவமனை வளாகத்தில் இருப்பது நம்மால் காண முடிகிறது. குறிப்பாக அரசு மருத்துவமனைகளில் படுக்கைகள் நிரம்பி வருவதால் தனியார் மற்றும் அரசு கல்லூரிகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ள சிறப்பு முகாம்களில் ஆக்சிஜன் சிலிண்டர் வசதிகள் கொண்ட படுக்கை வசதிகள் மட்டும் நிர்வாகத்தால் ஏற்படுத்தப்பட்டு வருவது என்பது குறிப்பிடத்தக்கது.